தற்போது பெரும்பாலான மேற்கத்திய நாடுகள் இந்தியா ரஷ்யாவின் எண்ணெய் வாங்குவதை தொடர்ந்து கொண்டிருந்தால் பொருளாதார வரிகளை விதிப்போம் என்று அச்சுறுத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் பிரான்ஸ் எடுக்கப்பட்ட ஒரு ஆச்சரியமான முடிவு இந்தியாவின் பக்கம் நிற்கும் வகையில் அமைந்துள்ளது. எந்த நிலையிலும் இந்தியாவை விட்டு பிரான்ஸ் விலகாது என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் தெளிவாக அறிவித்துள்ளார். அமெரிக்கா எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அதில் பிரான்ஸ் அசையாது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்த நிலைப்பாட்டினால் வாஷிங்டனில் அதிகார வட்டாரங்களில் பெரும் அமைதியின்மை உருவாகியுள்ளது. அதேபோல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான கூட்டணியை தனது அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒரு பெரிய சவாலாகவே பார்க்கத் தொடங்கியுள்ளார். சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மக்ரோன் இடையே நீண்ட தொலைபேசி உரையாடல் நடந்தது. இந்த உரையாடல் உலகம் முழுவதும் தலைப்புச் செய்தியாக மாறியது. இந்த சந்திப்பில் இரு தலைவர்களும் உக்ரைன் போர், மேற்கு ஆசிய நெருக்கடி பற்றிய விவகாரங்களில் ஆழமான கலந்துரையாடலை நடத்தினர். மேலும் இந்தியா பிரான்ஸ் இணைந்து அமைதியை ஏற்படுத்தும் புதிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்தை பகிர்ந்து கொண்டனர். முக்கியமாக இந்த உரையாடல் வெறும் ராஜதந்திரத்திற்குள் மட்டுப்படாமல் அரசியல் பொருளாதார கூட்டணி வரை விரிந்துள்ளது என்பது உலகத்தையே ஆச்சரியப்படுத்தியுள்ளது. பொருளாதார பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு தொடர்பாகவும் இந்தியா பிரான்ஸ் இடையே முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் அமெரிக்காவின் மூலோபாயத்திற்கு நேரடி சவாலாகும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பெரிய பிரச்சனை என்னவென்றால், அவர் வரிகள் விதித்து இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கும் போது மாக்ரோன் அதற்கு எதிராக இந்தியாவை வலுவாக ஆதரிக்கிறார். இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான உறவு இவ்வளவு ஆழமடைந்தால் அமெரிக்காவின் செல்வாக்கு ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் பலவீனமடையும் என்பதை ட்ரம்ப் நன்கு அறிவார். அதனால்தான் அமெரிக்க ஊடகங்கள் மோடி மக்ரோன் பேச்சுவார்த்தைகளை வாஷிங்டனுக்கு எதிரான கூட்டணியாக சித்தரிக்க தொடங்கியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி இந்த உரையாடல் பற்றிய தகவல்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டு உலகளாவிய நெருக்கடிகள் குறித்து மக்ரோனுடன் முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன் என்று குறிப்பிட்டார். இது வெறும் குறியீடாக அல்லாமல் பிரான்ஸ் இந்தியாவின் உணர்வுகளை புரிந்து கொள்கிறது, இந்திய கலாச்சாரத்தை மதிக்கிறது என்பதற்கான நேரடி சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்நடவடிக்கை ட்ரம்பின் அதிருப்தியை இன்னும் அதிகரித்தது. இப்போது பாதுகாப்பு, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, உலகளாவிய வர்த்தகம் என எந்த துறையாக இருந்தாலும் பாரிஸ் புதுடில்லியின் நிரந்தர கூட்டாளியாக மாறத் தயாராக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதுடில்லியில் நடைபெற இருக்கும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்த துறையில் தன்னை உலகின் தலைவராக கருதுவது அமெரிக்கா. ஆனால் இந்தியா பிரான்ஸ் கூட்டணி இப்போது அந்த ஆதிக்கத்தையே நேரடியாக சவால் செய்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை தொடர்ந்து அழுத்தி ரஷ்யாவிலிருந்து விலகி மேற்கத்திய நாடுகளுடன் நிற்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தாலும் இந்தியா தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளது. அதாவது ரஷ்யாவுடன் உறவை தொடர்வது தேசிய நலனுக்காக எடுக்கப்பட்ட கொள்கை.
எந்த வல்லரசின் அச்சுறுத்தலாலும் அல்ல. இந்த அணுகுமுறையை பிரான்ஸ் முழுமையாக புரிந்து கொண்டுள்ளது. அதனால்தான் பாரிஸ் டெல்லியின் கையை வலுவாக பிடித்து உண்மையான ஒத்துழைப்பு என்றால் பரஸ்பர நலன்களை மதிப்பதே என்று காட்டியுள்ளது. மற்ற ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவின் எண்ணெயை வாங்குவதன் மூலம் இந்தியா பொருளாதார பலன் அடைகிறது என குற்றம் சாட்டுகின்றன. ஆனால் பிரான்ஸ் அதை முற்றிலும் நிராகரித்து எந்த எரிசக்தி மூலத்தை தேர்வு செய்வது என்பது இந்தியாவின் உரிமை என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளது. இதுதான் ட்ரம்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக மாறியுள்ளது. ஏனெனில் அவரது முழு உத்தியும் இந்தியாவை பலவீனப்படுத்தி வாஷிங்டனின் தாளத்திற்கு ஆட வைப்பதற்காகத்தான். மேலும் மோடி மக்ரோன் உரையாடலில் ஜி செவன் மற்றும் பிரிக்ஸ் தலைமை பதவி பற்றியும் முக்கிய விவாதம் நடைபெற்றது. வரவிருக்கும் காலங்களில் இந்தியா பிரான்ஸ் இணைந்து பல்தரப்பு நிறுவனங்களை திறம்பட செயல்படுத்தும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. இதன் பொருள் மேற்கத்திய நாடுகளின் ஒரே ஆதிக்கம் சவாலுக்கு உள்ளாகப் போகிறது. அமெரிக்காவின் பல தசாப்த கால ஏகபோகம் நேரடியாக தாக்கப்படும். இதுவே ட்ரம்பின் அதிருப்தியை அதிகரித்துள்ளது. யுக்ரைன் போர் பற்றியும் இரு தலைவர்களும் ஒரே கருத்தை வெளிப்படுத்தினர். அமைதியே ஒரே தீர்வு, ஆயுதங்களால் எந்த மோதலையும் தீர்க்க முடியாது. இந்த அறிக்கை அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பி வரும் நேரத்தில் வெளிவந்தது. இதனால் டிரம்பின் சர்வதேச பெயருக்கு நேரடியான கேள்வி எழுந்துள்ளது. ஏனெனில் இப்போது ஐரோப்பாவுக்குள்ளேயே பிரான்ஸ் இந்தியாவுடன் நின்று அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மறுக்கிறது. இந்தியா மற்றும் பிரான்ஸ் கூட்டாண்மை அரசியல் ரீதியில் மட்டுமல்ல, தொழில்நுட்ப புரட்சியையும் நோக்கி நகர்கிறது. செயற்கை நுண்ணறிவு, பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் சைபர் பாதுகாப்பு போன்ற துறைகளில் புதிய திட்டங்களை தொடங்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த முடிவுகள் தொழில்நுட்பம் எங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்த அமெரிக்காவுக்கு பெரிய சவாலாக அமைகிறது. இந்தியா பிரான்ஸ் இணைவு அமெரிக்காவுக்கு தூக்கமில்லாத இரவுகளை உருவாக்கும் புதிய அச்சாக மாறியுள்ளது. சமீபத்தில் இஸ்ரேல் சுமத்திய யூத எதிர்ப்பு குற்றச்சாட்டுகளை பிரான்ஸ் நிராகரித்தது. இது இந்தியாவுக்கு ஒரு முக்கிய செய்தியாகும். காரணம், பாரிஸ் எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் ஆளாகாது தன் சுதந்திர கொள்கையை தொடர்ந்து கொண்டே போகும் என்பதை காட்டியது. இதுவே டிரம்பின் பிரச்சனையை அதிகரிக்கிறது. ஏனெனில் அவரது முழு உத்தியும் நாடுகளை அழுத்தத்தின் கீழ் கொண்டு வருவதாகும். இந்தியாவின் ராஜதந்திரம் பெரிய சக்திகள் அழுத்தம் கொடுத்தாலும் புதிய நட்பு நாடுகள் முன்வந்து இந்தியாவுடன் தோளோடு தோள் சேர்ந்து நிற்கின்றன என்பதை காட்டுகிறது. பிரான்சின் நிலைப்பாடு இந்தியாவுக்கு ஒரு பெரிய மூலோபாய நன்மையாகவும் ட்ரம்பிற்கு ஒரு பயமுறுத்தும் செய்தியாகவும் மாறியுள்ளது. மோடி மக்ரோன் பேச்சுவார்த்தையில் வணிக உறவுகள் குறித்தும் பெரிய ஒருமித்த கருத்து எட்டப்பட்டது. வர்த்தகத்தின் ஒவ்வொரு துறையிலும் புதிய ஒப்பந்தங்கள் இருக்கும், ஐரோப்பா இந்தியா இடையிலான தூரம் குறையும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இது அமெரிக்காவுக்கு பெரிய பின்னடைவாகும். ஏனெனில் ட்ரம்ப் இந்தியாவை ஐரோப்பிய சந்தையில் இருந்து பிரிக்க பல முறை முயன்றிருந்தார்.
மக்ரோனின் சமூக ஊடக பதிவு இந்தியில் வந்தது. இது வெறும் ராஜதந்திரத்தை தாண்டி இந்தியா பிரான்ஸ் இடையிலான உறவை உணர்ச்சி பாலமாக இணைத்தது. இந்திய மக்களின் இதயத்தை வென்ற அந்த செய்தி பிரான்ஸ் உண்மையில் இந்தியாவுக்கு சம அந்தஸ்தை அளிக்கிறது என்பதை உலகிற்கு நிரூபித்தது. இந்த நெருக்கம் தற்போதைய சூழ்நிலையில் மட்டுமல்ல, வரும் தசாப்தங்களுக்கு ஒரு மூலோபாய பார்வை என்பதையும் காட்டுகிறது. பாதுகாப்பு, எரிசக்தி, தொழில்நுட்பம் என ஒவ்வொரு துறையிலும் புதிய மாதிரிகள் உருவாக்கப்படும். இதை அமெரிக்கா நேரடி சவாலாக காண்கிறது. ஏனெனில் அதன் ஆதிக்கம் படிப்படியாக பலவீனமடையும். ஐரோப்பாவின் உள்ளேயே இப்போது பிளவு தெளிவாக தெரிகிறது. ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகள் இந்தியாவை வரிகளால் அச்சுறுத்துகின்றன. ஆனால் பிரான்ஸ் இந்தியா தனது சொந்த முடிவுகளை எடுக்கும் உரிமை கொண்டுள்ளது என்று வலியுறுத்துகிறது. இந்த முரண்பாடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றுமை குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதுவே இந்தியாவுக்கு இன்னொரு மூலோபாய வெற்றியாக மாறியுள்ளது. இந்த நிலைப்பாடு பனிப்போரின் போது சோவியத் ஒன்றியம் இந்தியாவுக்கு அளித்த ஆதரவுடன் ஒப்பிடப்படுகிறது. வித்தியாசம் என்னவென்றால், இப்போது சூழ்நிலைகள் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்குரியது. மேலும் இந்தியா உலக அரசியலின் மையமாக மாறியுள்ளது. மக்ரோன் வெளிப்படையாகவே இந்தியாவுடனான கூட்டாண்மை ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்கு முக்கியமானது என்று தெரிவித்துள்ளார். இதையெல்லாம் கவனித்து வரும் ட்ரம்பின் அதிருப்தி அவரது தொடர்ச்சியான அறிக்கைகளில் தெரிகிறது. அவர் இந்தியாவை மீண்டும் அமெரிக்காவை நோக்கி இழுக்க முயற்சி செய்கிறார். ஆனால் மோடி மக்ரோனின் நட்பு அவரது உத்திகளை சிக்கலாக்கியுள்ளது. வாஷிங்டனில் இருந்து இந்தியா எதிரான பேச்சுக்கள் அதிகரிப்பதற்கான காரணம் இதுதான். மேற்கத்திய நாடுகள் இந்தியாவை அழுத்தும் வேளையில் பிரான்ஸ் வேறு பாதையை தேர்வு செய்து இந்தியாவுடன் வலுவான கூட்டாண்மையை அறிவித்துள்ளது. இந்த கூட்டாண்மை ஐரோப்பிய அரசியலை மட்டுமல்ல, அமெரிக்காவின் பல தசாப்த கால ஆதிக்கத்தையும் சவாலுக்கு உள்ளாக்குகிறது. ஆயுதத்துறையில் இந்தியா பிரான்ஸ் கூட்டாண்மை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்தியா ஏற்கனவே பிரான்சின் ராபேல் போர் விமானங்களை வாங்கியுள்ளது. ஆனால் பேச்சுவார்த்தைகள் இப்போது விமானங்களை தாண்டி ஏவுகணை தொழில்நுட்பம், கடற்படை, நீர் மூழ்கி கப்பல்கள், விண்வெளி பாதுகாப்பு போன்ற துறைகளில் விரிகின்றன. இந்த ஒத்துழைப்பு அடுத்த கட்டத்தை எட்டினால் ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் இந்தியா ஒரு முக்கிய பாதுகாப்பு பங்காளியாக மாறும். இது அமெரிக்க ஆயுத லாபிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். அதேபோல் எரிசக்தி துறையிலும் புதிய ஒப்பந்தங்கள் இந்தியா பிரான்ஸ் இடையே உருவாகின்றன. இந்தியாவின் அணுசக்தி திட்டங்களில் முதலீட்டை அதிகரிப்பது, பசுமை எரிசக்தி துறையில் தொழில்நுட்ப உதவி வழங்குவது என பிரான்ஸ் முன்வந்துள்ளது. இதுவரை அமெரிக்கா தனக்கே சொந்தமான துறையாக கருதிய இடத்தில் இந்தியா பிரான்ஸ் கூட்டாண்மை நேரடி போட்டியை உருவாக்குகிறது. இதன் மூலம் ஐரோப்பாவின் அதிகார சமநிலை மாற்றம் தெளிவாக தெரிகிறது. இதுவரை ஜெர்மனியும் பிரிட்டனும் ஐரோப்பிய கொள்கைகளை கட்டுப்படுத்தி வந்தனர். ஆனால் இந்தியாவுடன் இணைந்திருப்பதன் மூலம் பிரான்ஸ் சுயாதீன வெளியுறவு கொள்கையை கடைபிடிக்கிறது என்ற வலுவான செய்தியை அனுப்பியுள்ளது. உலகம் முழுவதும் புதிய ராஜதந்திர இயக்கம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அதில் மையம் இந்தியா பிரான்ஸ் கூட்டாண்மையாக மாறியுள்ளது. இதனால் வாஷிங்டனில் அமைதியின்மை அதிகரித்துள்ளது. அங்கு இந்தியா பிரான்ஸ் கூட்டாண்மை மேலும் வலுப்பட்டால் அது ஐரோப்பா, ஆசியா மட்டுமல்ல, உலக சக்திகளின் சமநிலையையே மாற்றும் என்று விவாதிக்கப்படுகிறது.
இதற்கிடையில் மோடி மக்ரோனின் ரகசிய சந்திப்பு பற்றிய செய்தி வெளிவந்தது. அந்த சந்திப்பில் இந்தியா பிரான்ஸ் இணைந்து புதிய பாதுகாப்பு உற்பத்தி பாதையை உருவாக்குவது குறித்து முடிவு செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த உற்பத்தி மையத்தில் உயர் தொழில்நுட்ப ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு இரு நாடுகளுக்கும் மட்டுமல்ல, மூன்றாம் நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும். இது பல ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்திய அமெரிக்க ஆயுத லாபிக்கு மிகப்பெரிய சவாலாகும். உலகத்தை அதிர்வைத்தது. இந்த ரகசிய பேச்சுவார்த்தையில் ரஷ்ய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டதாக வந்த செய்தி. இது உண்மையாக இருந்தால் இந்தியா பிரான்ஸ் ரஷ்யா இணைந்து அமெரிக்காவை நேரடியாக முறிக்கும் திறன் கொண்ட ஒரு முக்கோணத்தை உருவாக்கும். இதனுடன் ஐரோப்பாவின் மற்ற பகுதிகளுடனான விரிசலும் அதிகரிக்கிறது. ஜெர்மனியும் பிரிட்டனும் இந்தியா மீது வெளிப்படையாக அழுத்தம் கொடுத்துள்ள நிலையில் பிரான்சின் நிலைப்பாடு ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள் புதிய விவாதங்களை தூண்டியுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக பாரிஸ் இப்போது அமெரிக்காவின் அழுத்தத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு விட்டதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அது உண்மையானால் அதன் விளைவு ஐரோப்பாவில் மட்டுமல்ல, உலக அளவிலும் உணரப்படும். மக்ரோனின் இந்த பதிவின் அலை இந்தியாவை தாண்டி தெற்காசியாவுக்கே பரவியது. பாகிஸ்தானும் சீனாவும் குழப்பமடைந்தன. பிரான்ஸ் ஏன் தொடர்ந்து புதுடில்லியின் பக்கம் நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதற்கிடையில் இந்தியா பிரான்ஸ் சைபர் பாதுகாப்பு துறையில் ஒரு கூட்டு கட்டளை மையம் அமைப்பதாக அறிவித்தது. இணைப்பு மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பு மீது கட்டுப்பாடு எங்களிடம்தான் உள்ளது என்று வாஷிங்டன் எப்போதும் கூறி வந்த நிலையில் இந்த அறிவிப்பு அமெரிக்காவை அதிர்ச்சியடைய வைத்தது. இந்தியா பிரான்ஸ் கூட்டாண்மை எதிர்காலத்தில் அமெரிக்காவின் டிஜிட்டல் ஆதிக்கத்தையே சவால் செய்யும் வகையில் முன்னேறி வருவதை தெளிவுபடுத்தியது. மாறிவரும் சூழ்நிலையை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அப்படி செய்தால் ஒவ்வொரு புதிய செய்தியும் முக்கியமான புதுப்பிப்பும் நேரடியாக உங்களை சென்றடையும். அதன் மூலம் இந்த சுவாரஸ்யமும் சஸ்பென்ஸும் நிறைந்த பயணத்தின் ஒரு பகுதியாக நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.